எப்படி கூட்டணி அமைப்பார்கள்? ஒரு கட்சியே அல்ல, நீங்கள் ஒரு அணியாக இருக்கிறீர்கள். ஐயா OPS ஒரு அணியாக செயல்படுகிறார், மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் அணியாக செயல்படுகிறார்கள். பல்வேறு அணிகள் அதிமுகவில் இருக்கிறது. இன்னும் AIADMK யாருக்கு என்று முடிவாகவில்லை. சின்னமும் நமக்கு உங்களுக்கு இல்லை, எங்களுக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை. எங்கே வரப்போகிறது என்று தெரியாது. இவ்வாறு இருக்க நான் தான் மெகா கூட்டணி என்றால் யாராவது வருவார்களா? அதுவும் எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாராவது வருவார்களா? கடந்த காலத்தில் அவருடைய வரலாறு நமக்கு தெரியாதா? யாருக்குத்தான் அவர் வந்து விசுவாசம் மிக்கவராக, நல்லவராக, நாணயம் மிக்கவராக நடந்து கொண்டிருக்கிறார்? இல்லையே. கடந்த காலத்தில் அனைவரையும் நம்பியவர்களை நட்டாற்றில் விட்டு நட்டாற்றில் மூழ்கடித்துக் கொண்ட மனிதன் தானே எடப்பாடி பழனிசாமி. இதை மற்ற கட்சிகளுக்கு தெரியாதா? மற்ற கட்சிகளின் தலைவர்கள் தெரியாதா? ஏன் உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கடந்த தேர்தலிலே, சட்டமன்ற தேர்தலிலே எடப்பாடி பழனிசாமி கடைசி நிமிடத்தில் பாமக கூட்டணியை பேசி முடிக்க வேண்டும் என்பதற்காக எப்படியெல்லாம் நடந்தது என்று உங்களுக்கு தெரியும். சி வி சண்முகம் கொலை, சி வி சண்முகத்தை கொலை செய்வதற்கு முயற்சித்த கட்சி அது. அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற நேரத்தில் கூட எப்படியாவது சி வி சண்முகத்தை சரி கட்டி நாம் இந்த கூட்டணி அமைத்தால்தான் இது எடப்பாடி பழனிசாமியுடைய முழுக்க முழுக்க சுயநலம், சுயநலத்தின் அடிப்படையில் இந்த கூட்டணி அமையப்பட்டது. அப்படியானால் அவர்கள் இந்த சுயநலத்துக்கு, எடப்பாடி பழனிசாமியின் சுயநலத்தை புரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற வேண்டுமேயானால், நீங்க நல்லா கவனிக்கணும், நான் கட்சி தொண்டர்களுக்கும் சேர்த்தே சொல்றேன், அந்த கூட்டணி என்பது மற்றவர்கள் வெற்றி பெறுவதற்காக அல்ல, எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவதற்காக மட்டுமே அமைக்கப்பட்ட கூட்டணி. ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்று கூட நீங்கள் கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் எடப்பாடி பழனிசாமி சேவல் சின்னத்தில் வெற்றி பெறுகிறார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி பாமக வேட்பாளர், முன்னாள் அதிமுகவின் எம்எல்ஏவாக, தலைவர் காலத்தில் எம்எல்ஏவாக இருந்த கணேசன் என்பவரிடத்திலே தோற்கடிக்கப்படுகிறார். ரெண்டாயிரத்தி ஒன்னில் அதே பாமக வேட்பாளரிடத்திலே தோற்கடிக்கப்படுகிறார். ரெண்டாயிரத்தி ஆறில் அதே பாமக வேட்பாளரிடத்தில் தோற்கடிக்கப்படுகிறார். இப்படி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பாமக போட்டியிடுகிற போதெல்லாம் வெற்றியை இழந்திருக்கிறார், தோல்வியை சந்தித்திருக்கிறார். எனவே பாமக இல்லை என்றால் நாம் வெற்றி பெற முடியாது என்ற ஒற்றை காரணத்தை தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை. அந்த கூட்டணி அமைத்தார். அந்த கூட்டணியை புரிந்து கொண்டு பயன்படுத்திக் கொண்ட பாமக, ராமதாஸ் அன்புமணி கூட்டம் எப்படியாவது எங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் பெற்றுவிட வேண்டும் என்று அவர்கள் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும், சட்டப்படி அப்படி ஒன்று கொடுக்கவே முடியாது, ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு கூடாது என்று இன்றைக்கு எல்லா கட்சிகளும் இன்னைக்கு இடபிள்யூஎஸ் வந்த உடனே கூப்பாடு கத்துறாங்க. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி ஜாதி ரீதியான ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கிறார், பத்து சதவீதம், பத்து புள்ளி அஞ்சு என்று. அன்றைக்கு தேர்தல் நேரம் என்பதால் எந்த கட்சிகளும் வாய் திறக்கவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும், இது நிச்சயமாக நீதிமன்றத்திலே நிற்காது, ஆகவே யாராவது நீதிமன்றம் போவார்கள், நீதிமன்றத்திலே இது அடிபட்டு போகும் என்று அவர் முடிவு செய்து கொண்டு அதை பற்றி அவர் பேசவே இல்லை. இன்னைக்கு என்ன ஆனது? நீதிமன்றத்திலே அது அடிபட்டு போச்சு. இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் ஏமாற்றினார்.
தேர்தலுக்காகவே எடப்பாடி பழனிசாமி இதை செய்தார் என்று அவர்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். விஜயகாந்தனுடைய கட்சியை கூட்டணி வைத்துக் கொண்டு கடைசியிலே அந்த கூட்டணிக்கு இடம் கொடுக்க முடியாது என்று மறுத்து எடப்பாடி விஜயகாந்த் கட்சியை தெருவிலே விட்டு விட்டு போனார். அது எடப்பாடி பழனிசாமியுடைய அதை அவர்களும் மனதிலே வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்க இன்றைக்கு எந்த கட்சியை தன்னோடு வரும் என்று எதிர்பார்க்கிறார்? டெல்லியை பொறுத்தவரையில் அவர்கள் இது பிரதம மந்திரிக்கான தேர்தல், அவர்களுக்கு பிரதம அமைச்சராக வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அவர்கள் மாநிலத்திலே ஒரு கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று விரும்புவார்களே தவிர ஒரு அணியோடு கூட்டணி அமைக்க எந்த மாநில அகில இந்திய கட்சியும் விரும்பாது. அப்படி பைத்தியக்காரத்தனமாக எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் நினைத்தால் அது முட்டாள்தனத்தின் முதல் மனிதனாகத்தான் இருக்க முடியும். இல்ல, அதைத்தான் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்ப எங்களை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுகவை கட்டி அமைக்க வேண்டும். அந்த அதிமுகவின் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமைக்க வேண்டும். அந்த கூட்டணி வருகின்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை வீழ்த்துகிற அளவில் இருக்க வேண்டும். அது அதிமுகவாக இருக்கும். அதன் தலைவராக ஐயா OPS தான் இருப்பார். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அதில் நிச்சயமாக இருக்க மாட்டார்.